ஸ்ரீ குருபியூ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று வைசாக சுக்ல வர சதுர்த்தி இந்த நாளில் நாம் விரத மகிமை அறிந்து ஸ்ரீ ஆதிசங்கர பகவதர் இயற்றிய வக்ரதுண்ட ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம் இந்த பிரத கதையை கேட்டாலும் படித்தாலும் சந்தேகம் இல்லாமல் ஒருவரது மனு விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாம் பதிவுக்குள்ள போகலாம் பிரதி சுக்ல கிருஷ்ண சதுர்த்தி விரத கதை முத்கல புராணத்துல வசிஷ்டர் தசரத்திற்கு சொல்வது போல அமைந்துள்ளது இந்த வைசாக வர சதுர்த்தி சர்த்தி விரதமகிமே சொல்லுங்கன்னு சொல்லி தசரதர் வசிஷ்டரை கேட்கிறார் வசிஷ்டர் சொல்றார் குர்ஜர தேசத்துல ஒரு நகரம் உண்டு அது அனைத்து அழகுகளும் நிறைந்தது அங்க பிரம்ம பிரியன்னு ஒரு ராஜா இருந்தார் அவர் தானப்பிரியர் யாகங்கள் எல்லாம் செய்பவர் தேவத்தைகளையும் பிராமணர்களையும் அதிதிகளையும் விருப்பத்துடன் கவனிப்பார் எப்போதும் தர்மத்தையே விரும்பினார் அவர் மேலும் அஸ்திர சஸ்திரங்கள் வல்லவர் பூமி மண்டலத்தையே ஜெயித்து சக்கரவர்த்தியாக திகழ்ந்து வந்தார் எல்லா அரசர்களையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் அப்படி பலம் பெற்றவராக அனைவராலும் மதிக்கப்பட்டவராக சிறந்த அறிவாளியாக இருந்தார் அவருக்கு ஒரு மனைவி உண்டு அவர் இந்த சரித்தம் ரொம்ப விசித்திரமான ஒண்ணு என்ன அப்படின்னா ராஜா திருமணம் அவருடைய மனைவி இறந்து போயிட்டான்னு பார்த்தோம் அவர் இன்னொரு பெண்ண திருமணம் செய்துக்கிறார் அவளும் இறந்து இது போல ஐந்து பேரை கல்யாணம் பண்ணிக்கிறார் அவர்கள்லாம் அடுத்தடுத்து இறந்து இப்படி தனக்கு மனைவியாக யாருமே தங்களை அவருக்கு வருத்தம் அவர் காட்டுக்கு போறார் அங்கு அவருடைய

சர்த்த பேரு பேர்பட்ட விரதம் ராஜ்யத்துல மறைஞ்சு போச்சு அதனாலதான் நீ பண்ற எந்த பலன் ஏற்படாம போய் இதே போல அடுத்து வாரிசு கோபமா இருந்த குருவுக்கு விழுந்து நமஸ்கரித்து மன்னிப்பு கேட்கிறார் ராஜா குருவே நான் அறியாம தப்பு பண்ணிட்டேன் சிஷியனான எனக்கு நீங்க அனுகிரகம் பண்ணணும் எப்படி இந்த சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணணும் கணபதிய பூஜனம் பண்ணணும்னு நீங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறார் உடனே குரு அவருக்கு சுக்லபக்ஷ வர சதுர்த்தி கிருஷ்ணபக்ஷ சங்கர சதுர்த்தி மகிமைகள் பூஜைகள் எல்லாம் பத்தி எடுத்து சொல்ற ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம் சரி கணபதியோ பூஜைகள் எல்லாம் பத்தி சொன்னேன் எனக்கு கணபதியோட ஸ்வரூபம் என்ன தத்துவம் என்னன்னு சொல்லி கொடுங்கன்னு கேட்கிறார் அதுக்கு குரு கேத்து தன்னுடைய சரித்தில இருந்தே சொல்றார் அப்பா நான் தப்பு நிஷ்டனா இருந்துருந்தேன் அப்போ என்னுடைய பித்தாவான உத்தால கட்ட விழுந்து வணங்கி எனக்கு எப்படி சித்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அவரும் நீ தபாஸ் பண்ணுன்னு சொன்ன அப்பா உனக்கு சாந்தி வேணும்னா பிரம்மாகம் அஸ்மி பிரம்ம உள்ளுக்குள்ள பிரம்மாக தேடி கண்டு கொள்ளலாமேன்னு சொல்லப்பட்டிருக்கா சித்தத்துல சிந்தாமணி ரத்னம் போல உள்ளுக்குள்ளேயே சுவாமி குகையிலேயே வாசம் செஞ்சிருக்கார் இதய தாமறையிலிருக்க அதான் சிதம்பர தத்துவம் இதுதான் விஷ்ணு தத்துவம்

எனக்கு என்னோட பிதா உத்தாலக அருணி சொல்லி கொடுத்தார் ஐந்து விதமான சித்தம் இருக்கு சித்தம் பஞ்சவிதம் புரோக்தம் கஷிப்தம் மூடம் மகாமதே விக்ஷிப்தம் நிரோதம் பூமி சங்கீதம் கஷிப்தம் மூடம் விக்ஷிப்தம் ஏகாகிரம் நிரோதம் ஐந்து சித்த பூமிகள் உண்டு அதானும் முதலாவது பல விதமான விஷயங்கள்ல நம்ம மனச செலுத்துறோம் பிற்பாடு அதனால கஷ்டப்படுறது மூன்றாவது அப்புறம் அந்த விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மனசை இழுத்துக்கிறது அப்புறம் ஏகாகிரமா பரம்பொருளை தியானிக்க நாட்டம் கொள்றது ஐந்தாவதா கடைசியில எல்லாவற்றையும் விட்டுட்டு சமாதி நிலைக்கு வருது இப்படி சித்தத்துக்கு ஐந்து நிலைகள் இருக்குப்பா இதுக்கு மேல சித்தத்தை பிரகாசிக்க வைக்கிற சிந்தாமணியாக பிரபு ஒருத்தர் இருந்து தீர்மானமா தெரிஞ்சுக்கோ யோகிகள் ஜீவாத்மா அவர்தான் பரமாத்மா அவரோட தான் ஐக்கிய பாவம் ஆகணும் சித்த ஸ்வரூபி புத்தியா இருக்கா சித்தத்துக்கு பலவித குழப்பங்கள் உண்டு பண்றவர்கள் சித்தியா இருக்கா இவர்கள் கணேசரோட மாயினால விளையாட்டு காண்பிக்கிறார்கள் சொல்லி உனக்கு நான் கணபதி மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறேன் ராஜாவுக்கு சொல்ற அப்ப எப்படி தியானம் பண்ணனும் ஏகாட்சர கணபதி மந்திரத்தையும் உபதேசம் பண்றார் நானும் அதை சாதனம் செய்து எனக்கு கணேசர் சித்த சுத்திய கொடுத்தே பரம சாந்தியும் கிடைச்சது இன்னைக்கு யோகி ராஜாவாக இருக்கேன் அதனால நீ கணேசனம் பூஜனம் பண்ண உனக்கு இக்கப்பற சௌக்கியம் உண்டு எப்படி சொல்லிட்டு ராஜாவுக்கு முப்பத்தி ரெண்டு அக்ஷரம் கொண்ட கணபதி மந்திரோபதேசம் பண்ணினார் ராஜாவும் அவரை வணங்கி சந்தோஷத்தோட தன்னோட ராஜ்யத்துக்கு திரும்பினான் தினம் தினம் அந்த கணபதி மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டே இருந்தான் அப்போ இந்த வைசாக்க சுக்ல சதுர்த்தி விரதம் வந்தது அங்க எல்லோருக்கும் தண்டோரா போட்டு இந்த விரத மகிமை பத்தி எடுத்து சொன்னார்கள் யதா ராஜா ததா பிரஜான் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷம் கோஷத்தோட இந்த சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிச்சா அப்போ அவரோட பத்னியும் நிலைத்து தீர்கவதியாக இருந்தா அவர்களுக்கு நினைச்சார் புத்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி தன்னுடைய ராஜ்யத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு கணபதி மந்திரத்தையே ஜபித்து கடைசியில சுவானந்த பவனம்ன்ற கணபதி லோகமும் மோட்சமும் அவருக்கு கிடைச்சது அந்த தேசத்துல இருந்த எல்லோருமே சுகமாக இருந்தார்கள் அவர்களது பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறிய மகிழ்ச்சியான வாழ்வு பின் கிரமமாக அவர்களுக்கும் மோட்சம் கணபதி லோகம் கிடைச்சது இந்த சதுர்த்தி விரதம் தெரிந்தும் தெரியாமலும் செய்தாலும் அதற்கு பலன் நிச்சயம் விரதம் இல்லாதோரும் இந்த விரத கதையை கேட்டாலே படித்தாலே கேட்க வைத்தாலே சந்தேகமே இல்லாமல் அவர்களது மனோ விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாம இந்த நன்னாள்ல ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ வக்ரதுண்ட ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ வக்ரதுண்ட ஸ்தோத்திரம் ஸ்ரீ கணேஷாய நமஹ ஓம் கம் கணபதயே நமஹ ॐ ॐ ओङ्काररूपं हिमकररुचिरं यत्स्वरूपं तुरीयं त्रैगुण्यातीतलीलं कलयति मनसा तेजसोदारवृत्तिः योगीन्द्रा ब्रह्मरन्द्रे सहजगुणमयं श्रीखरेन्द्रं स्वसज्ञं गं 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 गणेशं गजमुखमणिशं व्यापकं चिन्तयन्ति वं वं वं, वं विघ्नराजं भजति निजभुजे दक्षिणे पाणिशुण्डम् क्रों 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 क्रोधमुद्रा दलित कल्पवृक्षस्य मूले दम दम् दम् दन्तमेकं ददतमभिमुखम् कामदेवादिसेव्यम् धमधम् दम् धारयन्तं ददतमतिशयं सिद्धिबुद्धिप्रदन्तं तुं तुङ्गरूपं गगनमुपगतम् व्याप्नुवन्तं दिगन्तम् क्लीं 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 कामनाथं गलितमददलं लोलमत्तालिमालं ह्रीं ह्रीं ह्रीङ्काररूपं सकलमुनिजनै ध्येयमुद्दिक्षुदण्डं श्रीं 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 संश्रयन्तं निखिलनिधिपलं नौमि हेरम्बलम्बं ग्लौं ग्लौं ग्लौंकारमाद्यं प्रणवमयमहामन्त्रमुक्तावलीनां सिद्धम् विघ्नेशबीजम् शशिकरसदृशं योगिनां डाम् डाम डाम डामरूपम् दलित भवभयम् सूर्यकोटिप्रकाशम् यं यं यम् यम यम यक्षराजम् जपति मुनिजनु बाह्यमभ्यन्तरं च कुं कुम् कुं हेमवर्णं श्रुतिगणितगुणं शूर्पकर्णं कृपालुं ध्येयं यं सूर्यबिम्बे उरसि च विलसत् सर्पयज्ञोपवीतं स्वाहा होम्पट् समेतैष्णटसहितैः पल्लवैसेव्यमाणं मन्त्राणां सप्तकोटिप्रगुणितमहिमध्यानमीशं प्रपद्ये पूर्वम् पीठम् तदुपरि तदुपरिरुचिरम् षड्दलम् सूपपत्रम् तस्योर्ध्वं बद्धरेका वसुदलकमलं बाह्यतोधश्च तस्य मध्ये हुङ्कारबीजम् तदनु भगवतश्चाङ्गषट्कम् षडस्रे अष्टौ शक्त्यश्च सिद्धेर्वटुगणपतेर्वक्रतुण्डस्य यन्त्रम् धर्माद्यष्टौ प्रसिद्धा दिशि गणान् बाह्यतो लोकपालान् मध्येक्षेत्राधिनाथं मुनिजनतिलकं मन्त्रमुद्रापदेशम् एवं यो भक्तियुक्तो जपति गणपतिं पुष्पधूपाक्षताद्यैः नैवेद्यैर्मोदकाणां स्तुतिनटविलसन् गीतवादित्रणादैः राजानस्तस्य भृत्या इवयुवतिकुलम् दासवत् सर्वदास्ते लक्ष्मी सर्वाङ्गयुक्ता त्यजति न सदनम् किङ्करा सर्वलोकाः पुत्रः पौत्राः प्रपौत्रा रणभुवि विजयो द्यूतवादे प्रवीणो यस्येषो विघ्नराजो निवसति हृदये भक्तिभाजां सदेवः इति श्रीमच्छङ्कराचार्यकृतवक्रतुण्डस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः